Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. ஒரு அருமையான வசனம். பயங்கரமான குழியிலிருந்தும் உளையான சேற்றிலிருந்தும் என்னை தூக்கி எடுத்து. நம்ம குழியில கிடந்தோம், பயங்கரமான சேற்றில சிக்கியிருந்தோம். ஆண்டவர் நம்மளை கை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி, திரும்பி நம்ம உளுந்துராம நம்ம என்ன பண்றாருன்னா கன்மலையின் மேல் நிறுத்துறார். என் அடிகளை உறுதிப்படுத்தினீர், என் கால்கள் சறுக்காதபடி நம்மளோட அடிகளை என்ன பண்றாரா உறுதிப்படுத்துறார். நம்ம எப்படி கீழே விழக்கூடாது, அந்த சேற்றில விழக்கூடாது, படுகுழியில விழக்கூடாது. நம்ம மேல எவ்வளவு அக்கறை பார்த்தீங்களா ஆண்டவர். ஃபர்ஸ்ட் பகுதியில பயங்கரமான குழியில இருந்து உளையான சேற்றில இருந்து தூக்கி எடுத்து நம்மளை கண்மலை மேல் நிறுத்தி நம்மளை கால்களை என்ன பண்றாரு, பலப்படுத்துறாரா. இப்படி ஒரு அருமையான தெய்வத்தை நம்ம கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்களும் நான் சறுக்கி நான் சேற்றில் இருக்கிறேன், நான் குழியில் இருக்கிறேன் நீங்க நினைக்கலாம். என்னை தூக்கி விட யாரும் இல்லை நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை தூக்கி விட வல்லவராயிருக்கிறார். உங்களை கண்மலையின் மேல் நிறுத்த வல்லவராயிருக்கிறார். உங்கள் கால்களை உறுதிப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே, கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா?